வணக்கம் நண்பர்களே இந்த வீடியோவில் தமிழக அரசு ஊழியர்கள் சம்பளம் பெறக்கூடிய நாள் சார்ந்து அதிரடி முக்கிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது இது குறித்த முழு விவரங்கள் சார்ந்து பார்க்கலாம் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சும்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுடன் கிடைக்கும் வெள்ள நிவாரணத் தொகை வழங்குவதை சார்ந்து அரசு ஊழியர்களுக்கு தமிழக அரசு முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது புயல் காரணமாக மழை வெள்ளத்தால் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு நான்கு மாவட்டத்தில் பலத சேதம் ஏற்பட்டது இதனைத் தொடர்ந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிவாரணத் தொகை தமிழக அரசு சார்பில் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது மேலும் மத்திய மாநில அரசு உயர் அதிகாரிகள் வருமான வரி செலுத்துவோர் சர்க்கரை குடும்ப அட்டைதாரர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் பாதிப்பினை குறிப்பிட்டு விண்ணப்பம் செய்யலாம் என்று தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது எனவே டோக்கன் பெற்று பணம் வாங்க வரும் பயனாளிகளை விட விண்ணப்பம் பெற்று நிவாரணம் கோரும் பொதுமக்கள் எண்ணிக்கை தினந்தோறும் அதிகரித்து காணப்படுகிறது வருமான வரி செலுத்துவோர்களுக்கு நிவாரணம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் ஒரே குடியிருப்பில் வருமான வரி செலுத்தும் சிலருக்கு நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது என்றும் மற்றவர்களுக்கு வழங்கப்படாமல் இருப்பதாகவும் கூறப்படுகிறது சில இடங்களில் ரேசன் அட்டையில் விவரங்கள் ஆங்கிலத்தில் அச்சடிக்கப்பட்டிருப்பதால் ஆங்கிலம் தெரியாதவர்கள் லிஸ்டில் தங்களது பெயர் இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் உள்ளனர் சில இடங்களில் விண்ணப்பம் இல்லாததால் பொதுமக்கள் திரும்பி செல்கின்றனர் இந்த நிலையில் வெள்ள நிவாரணப் பணிகளுக்காக அரசு அலுவலர்கள் பணியாளர்கள் ஆசிரியர்கள் தங்களின் ஊதியத்தை அளிக்க எழுத்துப்பூர்வமாக விருப்பம் தெரிவிக்க வேண்டும் என்று தமிழக அரசு தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது இதுகுறித்து வெளியான உத்தரவில் கூறப்பட்டிருப்பதாவது அரசு அலுவலர்கள் பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒருநாள் ஊதியத்தை முதலமைச்சருடைய பொது நிவாரண நிதிக்கு வழங்க பல்வேறு பணியாளர் சங்கங்கள் விருப்பம் தெரிவித்திருக்கின்றன இதனை அரசு ஏற்று டிசம்பர் அல்லது ஜனவரி மாத ஊதியத்தில் பிடித்தம் செய்ய அனுமதி அளித்திருக்கிறது தங்களின் ஒருநாள் அல்லது அதற்கு மேற்பட்ட நாட்களுக்கான ஊதியத்தை வழங்க விரும்பும் அலுவலர்கள் பணியாளர்கள் ஆசிரியர்கள் தங்கள் விருப்பத்தை சம்பந்தப்பட்ட அலுவலரிடம் எழுத்துப்பூர்வமாக அளிக்க வேண்டும் பிடித்தம் மேற்கொள்ளப்படும் மதத்தின் மொத்த ஊதியத்தை அடிப்படையாக வைத்து ஒரு நாள் ஊதியம் கணக்கிடப்பட வேண்டும் இருந்து பிடித்தம் செய்யப்பட்ட தொகை முதலமைச்சருடைய பொது நிவாரண நிதிக்கான வங்கி சேமிப்பு கணக்கில் மின்னணு முறை வழியாக ஊதிய நாளன்று நேரடியாக செலுத்தப்பட வேண்டும் உள்ளாட்சி அமைப்புகள் பல்கலைகள் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள் அரசு மானியம் பெறும் நிறுவன பணியாளர்களும் தொகுப்பூதிய பணியாளர்களும் இவ்வாணை பொருந்தும் என்று அரசு அந்த அறிவிப்பில் கூறியிருக்கிறது இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கவர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் ஷேர் பண்ணுங்க மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம் நன்றி